இந்த ஐயா சிஎம்முக்கும் அந்த சின்ன முதல்வருக்கும் நம்ம ஒரு விஷயம் வைக்கிறோம். ஐயா, நீங்கள் வந்து நிரந்தரம் நினச்சிக்கிட்டு ஆடாதீங்க. ஏன்னா ஆட்சி அதிகாரங்கிற திமிரில் நீங்கள் ஆட்டம் காட்டினீங்கன்னா நாங்கள்லாம் பொங்கிடுவோம், பார்த்துக்கிடுங்க. தமிழ்நாட்டில் வந்து சமரசம் இல்லாமல் ஒரு மாபெரும் தலைவன் அண்ணன் செந்தமிழன் சீமான், அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இத்தனை லட்சம் மக்களையும் வாக்கு வாங்கினா கூட இந்த அவரை நம்பி நிற்கிற பிள்ளைகளை ஒருபோதும் அடவு வைக்காத ஒரே ஒரு மாபெரும் தலைவன் சொன்னால் அண்ணன் சீமான். அப்படிப்பட்ட சீமானை வந்து ஒருத்தன் ஒரு மேடையில் வந்து மிக தவறான வார்த்தையை பயன்படுத்தி பேசுகிறான்னு சொன்னால், ஒன்று அவன் முட்டாள், அவனுக்கு அறிவே கிடையாது. இல்லை அவனை ஒரு 1000 2000 கொடுத்து, இல்லை அவன் மார்க்கெட்டுக்கு அவ்வளோலாம் ரொம்ப அதிகம், ஒரு 200 300 கொடுத்து எந்த நாயாவது பேச வச்சவன் தவறு. என்ன நாம் என்ன சொல்கிறோம்னா, ஏண்டா அயோக்கிய பேர் சொல்ல எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஏனென்றால் அது வந்து என் தாத்தன் பேர் ராவணங்கிறது என் தாத்தன் பேர். அந்த பேரை வச்ச ஒரு பிக்காளி நாய், ஒரு ஓடுகாலி நாய், ஒரு லூசு பைத்தியம், அரை பைத்தியம், அது மென்டலு. அந்த மென்டல் வந்து என் அண்ணன் சீமானை பேசுதுன்னா இது மிக மிக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது நம்ம என்ன பண்ணுறோம்னா, இவன் கிறுக்கன் ரைட்டு, இவன் பேசுகிறான், இவனை பேச வச்சிருப்பாங்களோன்னு ரசிக்கிற, இதை பார்த்து ரசிக்கிறாங்க பாருங்க, அது மிக கேவலமான ஒரு ஜென்மந்தான். இந்த மாதிரி ஒரு அறவேக்காடை பேச வச்சுட்டு அதை ரசிக்கும். சரி, இதே பேச்சு இப்படி பார்ப்போமே, நாம் தமிழ் பிள்ளைகள் வந்து இது புரட்சியான பிள்ளைகள் எல்லாமே தம்பிங்க, நம்ம தம்பிங்க இந்த மாதிரி ஒரு தவறான வார்த்தையை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவரை தாக்கி பேசியது போல திமுகவை உங்க முதலமைச்சரையோ இல்லை உங்க குட்டி முதலமைச்சரையோ பேசியிருந்தா நீங்க விட்டுருவீங்களா? விட்டுருவீங்க நீங்க? இது வரைக்கும் உங்க வருண் வந்து உடனே பாஞ்சு வந்துருப்பாரு. தமிழ்நாட்டில் எங்கே நடந்தாலும் திருச்சிக்கு எடுத்துன்னு போகிற ஒரு வருணா அருணா வருண் ஐபிஎஸ் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு? அப்போ உங்களுக்கு ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதியா? இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, கேவலத்தின் உச்சம். நம்ம ஒன்னே ஒரு விஷயம் வைக்கிறோம் தம்பி, இந்த ஐயா சிஎம்முக்கும் அந்த சின்ன முதல்வருக்கும் நம்ம ஒரு விஷயம் வைக்கிறோம். ஐயா, நீங்கள் வந்து நிரந்தரம் நினச்சிக்கிட்டு ஆடாதீங்க. ஏன்னா ஆட்சி அதிகாரங்கிற திமிரில் நீங்கள் ஆட்டம் காட்டினீங்கன்னா நாங்கள்லாம் பொங்கிடுவோம், பார்த்துக்கிடுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் வந்து நீங்கள் வடிவேலு மாதிரி எவ்வளோ அடிச்சாலும் தாங்குற பிள்ளைங்க இல்லை. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அச்சுறுத்துவீங்க, சிறையும்பீங்க, வழப்பீங்க, அதெல்லாம் சும்மா தட்டிவிட்டு போயிட்டே இருப்போம். என்ன நான் என்ன சொல்கிறேன், நீ எந்த வாடகை வாயை பேச வச்சியோ அந்த கிறுக்கனை ஏன் கூட பேச சொல்லி பார்ப்போம். ஏன் கூட பேசி அவன் விட்டுட்டா சொல்லுங்க, பாதி மீச எடுத்துக்கிறேன். அவன் அரை கிறுக்கன், அவனையெல்லாம் பேச வச்சு நீங்கள் ரசிக்கிறீங்க. நான் இப்போ அவனை பற்றி பேச வரல, அவன் அரை கிறுக்கன். என்ன அவன் முகரக்கட்டை பார்க்கும்போது தெரியும் நமக்கு, ஏதோ ஒரு 100 ரூபாய்க்கு வந்து அவன் கத்துறான்ட்டு. நான் என்ன சொல்கிறேன், ஐயா முதலமைச்சர் வந்து இதெல்லாம் கொஞ்சம் பாருங்க. உங்கள் ஆட்சி இருக்க போது 8 மாதம் அவ்வளோதான் இங்கே இருக்குது. என்ன அதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப சீண்டாதீங்க. அடுத்த ஆட்சி எங்கள் ஆட்சி தான், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கு நீங்கள் கடுமையாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எங்களை விட்டுறணும். இன்னொன்று சொல்கிறேன்னா, அண்ணன் சீமானை வாடகையை வாய வச்சு திட்ட வேண்டிய அவசியம் திமுகவுக்கு என்ன வந்தது?
அண்ணன் எம்எல்ஏ இருந்தாரா, எம்பியா இருந்தாரா, அமைச்சராக இருந்தாரா, இல்லை இந்த மண்ணள்ளி வித்தாரா, இல்லை மலையை உடைச்சி வித்தாரா? என்ன மயத்துக்கு பேசணும் அண்ணனை சொல்லுங்க பாப்போம். நீங்கள் தான் பேசுவீங்களா? டபுளாக பேசி விட்டுருவோம், அசிங்க அசிங்கம் வண்ட வண்டையாக பேசி விட்டுருவோம். இவன் மாதிரி நிறையா பேர் பேசிகிட்டு இருக்கானுங்க. எல்லாருக்கும் ஒரே எச்சரிக்கை தான். அண்ணன் செந்தமிழன் சீமானை அவதூறாக பேசுனா, கேவலமாக பேசுனா செருப்பால் அடிப்பேன் பார்த்துங்க. என்ன நாங்கள் அஞ்ச மாட்டோம் தம்பி. என்ன சமரசம் இல்லாமல் ஒரே தலைவர் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். அவரை பற்றி நீங்கள் அவதூறாக பேசி கேவலப்படுத்தி அது மாதிரி அவர் சுய வாழ்க்கையில் உள்ளே போனீங்க செருப்பால் அடிப்பேன். மீண்டும் பதிவு பண்ணுறேன், ஞாபகம் வச்சுக்கங்க. அடுத்த கேள்வி,
udhayanidhi அவர்கள் பாத பூஜை பண்ணதை எப்படி நான் பாக்குறீங்க?
அதை பேச வேண்டிய இல்லையா அவர் தம்பி. அவர்கள் செய்வதெல்லாம் அப்படித்தான். என்ன அவர்கள் திராவிட கொள்கையிலே அப்படியே பாடம் புகட்டுவார்கள். இரவிலே ஐயரை வச்சு சாமி கும்பிட்டு கும்பிட்டு விருந்து கும்பிடுவார்கள். அதை வெளியே காட்டிவிட்டால் அவருக்கு அப்படியே கொதிச்சு எழுவார்கள். அவரு சேகுவாரா தம்பி, சேப்பாக்கம் சேகுவாரா, அவரை தவிர்த்துடுங்க. இருக்க போது 8 மாதம் தம்பி. தம்பி இப்போ நீங்கள் பார்த்தீங்களே, ஒரு தங்கச்சி நடிகை, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அந்த அம்மா பேர் தெரியல, அந்த அம்மா நடிகை ஒரு கார் ரேஸே விட்டார். ஒரு தங்கச்சி பிள்ளைக்காக ஒரு கார் ரேஸே நடத்துவார் அவர். ஏன்னா அவர் மாபெரும் சேகுவாரா. இதெல்லாம் நம்ம கால கொடுமை, என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து என்ன பண்ணுறது, கடன் தான் போகணும், வேறு வழி இல்லை. நான் காரி துப்புனா மட்டும் தெரியா போகுது, இல்லை திருந்தவா போகிறாங்க, அப்படித்தான் அவங்க. என்ன இப்போ ஐயா udhayanidhi ஸ்டாலினுக்கு எந்த ஒரு தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஸ்டாலின் பிள்ளைன்னு போனது தவிர அவருக்கு என்ன தகுதி இருக்கு? இதெல்லாம் பேசுவோமா? வேணாம் தம்பி, அதிகாரம் இருக்கு, கொஞ்சம் அடக்கி வாசிங்க, ஆடாதீங்க. வாய்ப்பு.